தாயனூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் நூற்றாண்டு விழா. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தாலுகா தாயனூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் பள்ளி நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தலைமை ஆசிரியர் விஜயா அனைவரையும் வரவேற்றார். ஊராட்சி மன்ற தலைவர் லாவண்யா ராஜேஷ் துணைத் தலைவர் கீதா முனியன் ஒன்றிய கவுன்சிலர் விஜயகுமார் தலைமை தாங்கினார். வட்டார கல்வி அலுவலர் வெங்கடேசன் கூடுதல் வட்டார கல்வி அலுவலர் பிரகாஷ் வட்டார வலைமை மேற்பார்வையாளர் ஜமுனா முன்னிலை வகித்த வகித்தனர். மாணவர்களின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் தங்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். சிறப்பு அழைப்பாளராக செஞ்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் விஜயகுமார் பேரூராட்சி மன்ற தலைவர் மொக்தியார்அலி மஸ்தான் ஒன்றிய கல்விக்குழு தலைவர் நெடுஞ்செழியன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கேடயம் பாராட்டு சான்றிதழ் வழங்கி சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் சாந்தி சுப்பிரமணியன் செல்வி ராம சரவணன் வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் எம் எஸ் எம் சி தலைவர் வேலு துணைத் தலைவர் ரஜினி பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்கள் முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டனர். பட்டதாரி ஆசிரியர் ஜே கணேஷ் நன்றி உரை வழங்கினார். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்டம் செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
நற்பண்புகளை வளர்த்த ஆசிரியர் பெரும் இரண்டு வார்த்தைகளில் ஒரு கவிதை, ஏழு எழுத்துக்களில் நமக்கு ஒரு வாழ்த்து.
மு க ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் தமிழ்நாடு முழுவதும் இருக்க.
பள்ளி மாணவ மாணவிகளையும் பெற்றோர்களையும் உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தினையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக ஆண்டு விழா என்பது, அதிலேயும் நூற்றாண்டு விழா என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விழா. எத்தனையோ
கேப் உள்ள வாங்க, கேப் உள்ள பாருங்க நீங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரித்திகா. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தாலுக்கா தாயனூர் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். இந்நாளில் எங்கள் பள்ளி நூற்றாண்டு விழா கொண்டாடுகின்றது. இந்த நாளில் நான் இந்த பள்ளியில் நான் படிக்கிறேன்றதில் நான் ரொம்ப ப பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஊரில் இருக்க பள்ளி வந்து நூற்றாண்டு கடந்துச்சுன்றதுனால இந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே நன் மகிழ்ச்சியாக இருக்காங்க. பள்ளியில் படித்து நான் நல்லா படித்து ஒரு நல்ல ஒரு துறைக்கு நான் போயிட்டு படிக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. இப்போ அடுத்து வர மாணவர்களும் நல்லா படிக்கணும். அதுக்கு நல்ல ஆசிரியர்கள் வந்து எங்களுக்கு ஊக்கமளிக்கிறாங்க.